விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த டிசம்பர் 13ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினுடைய காரணமாக இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ரிஷபராசி நேயர்களுக்கான வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் வந்து இருக்க போகுது, அவர்கள் எந்த மாதிரியான ஒரு சவால்களையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள், இந்த கார்த்திகை தீப திருநாளுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி காணப்படும், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை ரிஷபராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் சேர்ந்து வழிபாடுகளை நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்களானது ஏற்படுங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை தீபமும் வந்திருக்கு, வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது இன்னும் சிறப்பானது. இப்படி மூன்று விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுகிறது. இந்த நாளோடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் மாறணுமோ அதுக்கு முக்கியத்துவமாக இருக்கக்கூடியது இந்த கிரக மாற்றங்கள். கிரக மாற்றத்தினுடைய அடிப்படையில் இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் அமைஞ்சிருக்கு, இந்த கார்த்திகை தீபத்திற்கு பிறகு இவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவர்களுக்கு எந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்தே தீரும், இது போன்ற எல்லா விஷயத்தையுமே இப்பொழுது நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கலவையான ஒரு பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அவர்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா முழு கவனத்தை வந்து செலுத்துவது நல்லது. மருத்துவம் தொடர்பான செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரிக்கும். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு கடினமான வந்து காலமாக வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களுடைய வேலையை ஒழுங்குபடுத்தி சரியான நேரத்தில் செய்து முடிக்க முயற்சி செய்வது அவசியம். வம்பு வழக்குகளை தவிர்ப்பது அவசியம். நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது நல்லது. வண்டி வாகன பயன்பாட்டில் கவனங்கள் தேவை. ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா அடைவார்கள். எதிர்பார்த்த ஆர்டர்களானது வந்து பார்த்திங்கன்னா வந்து சேரும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாகவே வந்து செயல்பட்டு பாராட்டும் பெறுவார்கள். குடும்பத்தில் பிள்ளைகளால் வந்து பார்த்திங்கன்னா பெருமைகளானது உண்டாகும். அவர்களுடைய நலனுக்காக நீங்கள் பாடுபடுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது உண்டாகும். அதே போல் சகோதரர்களுடைய நலனில் வந்து பார்த்திங்கன்னா அக்கறையை காட்டுவீர்கள். மனதில் வந்து பார்த்திங்கன்னா துணிச்சலானது ஏற்படும். கடன்களானது கட்டுக்குள் இருக்கும்.
பெண்களுக்கு முக்கியமான வேலைகளில் தாமதங்களானது உண்டாகும். வீண் பிரச்சனைகளை வந்து கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் காண கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்த உதவியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு இப்பொழுது சாதகமான காலமாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உழைப்பிற்கான அங்கீகாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மனதிற்கு சந்தோஷமான காரியங்களும் நடக்கும். கலைத்துறையினருக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது முன்னேற்றங்களானது கிடைக்குங்க. அதேபோல் தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகளானது வரலாம். அதிலுமே கலைத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்கள் அதற்கான வாய்ப்புகள் வந்து குவியக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றி கவலைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமாக நீங்கள் படிப்பீர்கள். மேற்படிப்பிற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளானது வெற்றி பெறும். பேச்சினுடைய இனிமையினால காரியங்களானது கை கொடுங்க. எதிலுமே பொறுமை நிதானங்களானது அவசியம். தொழில் வியாபாரங்கள் திருப்தியாகவே வந்து நடக்கும். வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக வந்து பார்த்திங்கன்னா அலைய வேண்டியும் இருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாங்க. வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அது அனுகூலமாகவே வந்து கிடைக்கும். குடும்பத்தில் சகஜ நிலைகளானது காணப்படும். உறவினர்கள் மூலமாகவே நல்ல ஒரு தகவலானது வந்து சேரும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய நிலைகளானது உருவாகுங்க. மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அரசியல் துறையினர் கட்சி தலைமையினுடைய ஆணையை மீறி தனி ஆவணத்தை வந்து காட்ட வேண்டாம். அதேபோல் கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில் திருப்தியானது உண்டாகும். ஆசிரியர் பெற்றோர்களினுடைய ஆதரவானது இப்பொழுது கிடைக்குங்க. அதே போல் எத்தனை தடை வந்தாலுமே எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் ஆர்வத்தை காட்டுவீர். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். பணவரவானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. எதிர்ப்புகளும் உங்களுக்கு விலகும். நண்பர்கள் மூலமாகவே உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களானது சாதகமாகவே வந்து நடந்து முடியும். வியாபார போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகளானது கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவீர். குடும்பத்தில் சுபகாரியங்களானது நடக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாகவே நன்மைகளானது உங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறும். உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக வந்து பார்த்திங்கன்னா எதையுமே வந்து செய்வது நல்லது. எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதிக முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டியுமே இருக்குது. பயணங்களானது உங்களுக்கு ஏற்படலாங்க. குருவினுடைய பார்வைகளால் அனைத்து தடைகளுமே வந்து பார்த்திங்கன்னா அகலும். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சலானது உண்டாகலாம். பணியாளர்களினுடைய செயல்கள் உங்களுக்கு கோபத்தை வந்து பார்த்திங்கன்னா தூண்டும்படியாக இருக்கலாங்க.
எனவே கவனமாக வந்து இருப்பது நல்லது. லாபங்களானது அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவியானது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணிச்சுமையினுடைய காரணமாக அதிக நேரம் வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கலாம். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. மேலுமே குடும்பத்தில் மன நிறைவானது ஏற்படும். வாழ்க்கையில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. வாழ்க்கை துணையினால் நன்மையானது உண்டாகும். குழந்தைகளுக்காக நீங்கள் பாடுபடுவீர்கள். விருந்தினர்களுடைய வருகையானது இருக்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமையானது உண்டாகலாம். நிதானங்கள் தேவை. அதே போல் குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வெற்றி தரக்கூடியதாக காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே சிந்தித்து செயல்படுவது நன்மையை கொடுக்கும். கடின முயற்சியினுடைய பெயரிலேயே காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறும். அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்குமே மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை வந்து பெறுவீர்கள். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளானது வந்து சேரும். கலைத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாகவே வளர்ச்சியை காண்பீர்கள். வருமானங்கள் நன்றாக இருப்பதனால ரசிகர்களுக்காக செலவுகளையும் வந்து செய்வீர்கள். சக கலைஞர்களால் நன்மையும் அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்குமே கல்வியில் முன்னேற்றங்களுக்கான அதிக முயற்சிகளை செய்து பாடங்களை படிக்க வேண்டியதாகவும் இருக்கும். வாகனங்களில் செல்லும் போது கவனங்கள் தேவை. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கணவன் மனைவிக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நெருக்கங்களானது அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. வாகனங்கள் வாங்கக்கூடிய அல்லது புதுப்பிக்கக்கூடிய பணியில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். பயணங்கள் மூலமாகவே சாதகமான பலன்களானது கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களானது இப்பொழுது நடைபெறும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்புகளானது ஏற்படும். தொலைதூர தகவல் நல்ல தகவலாகவே வரும். எதிர்பார்த்த பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களது செயல்களுக்கு பாராட்டானது கிடைக்கும். மனதில் தைரியங்களும் கூடும். மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செல்வ சேர்க்கையானது உண்டாகுங்க. எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் நீங்கள் செய்வீர்கள். புத்தி சாதுரியங்களும் வாக்கு வன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்களானது கிடைக்குங்க. பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த கார்த்திகை தீபத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே வந்து செய்து முடித்து நற்பெயரை வந்து பெறுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே நேரத்திலேயே உங்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். கடவுளுடைய பக்தியானது அதிகரித்து காணப்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வாக்கு வன்மையினால் காரிய வெற்றியானது ஏற்படுங்க.
எதிர்பாராத திடீர் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகலாம். அதேபோல் அடுத்தவர்கள் கூறுவதை தவறாக புரிந்து கொண்டு பின்னர் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளானது ஏற்படலாம். இதனால் நிறைய வந்து பார்த்திங்கன்னா சண்டைகளும் சச்சரவுகளும் உங்களுக்கு இடையே ஏற்படும். ஸோ கவனங்கள் தேவை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல், சொத்து வாங்குவது ஆகியவற்றில் கவனங்கள் தேவைங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுக பிரச்சனைகளானது தீரும். நீங்கள் தொடங்கிய வேலையை திட்டமிட்டபடி செய்ய முடியாமல் இழுபறியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தில் எப்படி வந்து செய்யணுமோ அந்த முன்கூட்டி ஒரு யோசனையை வந்து செய்து கொண்டு அதன் பின் வந்து செயல்படுவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அம்பாளை தினமும் வந்து பார்த்திங்கன்னா தீபமேற்றி வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். அதே போல் வயதான தம்பதிகளிடம் ஆசீர்வாதம் பெறலாம். இந்த மாதிரி செய்து வந்தீங்க அப்படின்னா எல்லா காரியங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மைகளானது உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.